எல்லாத்துக்கும் நமஸ்காரம். இந்த பாட்டு வந்து ஒரு ரொம்ப உருக்கமான ஒரு song, composed by Max Moses ஐயா. அவங்க வந்து ரொம்ப டெடிகேஷனாக ஒரு காட் சென்டர்னு சொல்லுவாங்க. இந்த சங்கீதம் தெரிஞ்சு பாடுறதுக்கும் அப்படி மியூசிக் ஹேஸ் சூசன் சம்மன்னு சொல்லி பாடுறதுக்கும் இந்த கம்போஷன் வந்து அவ்வளோ ஒரு உருக்கமான கம்போஷன். அதனால் அவர் சூஸ் பண்ணவருக்கும் அந்த டியூன் போட்டவருக்கும் அந்த லிரிக்ஸ் எழுதினவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். Max Moses. வெற்றி உண்டு நிச்சயமாய் போராடு இயேசுவின் துணையோடு. வெற்றி உண்டு நிச்சயமாய் போராடு இயேசுவின் துணையோடு. அவர் ஒரு லைன் இதை பாடுவார், நீ துன்பப்படும் போது பாடுங்கண்ணே. ம். பொல்லாத உலகில் போராட்டம் இருக்கும், எடுத்துக்கோ மகனே, வெற்றி உண்டு நிச்சயமாய் போராடு இயேசுவின் துணையோடு. வெற்றி உண்டு நிச்சயமாய் போராடு இயேசுவின் துணையோடு.